2017-18 வந்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு, கலைஞர் மறைவுக்கு பிறகு அவங்க 17லயே கிட்டத்தட்ட கழகங்கள் இல்லாத Tamilnadu அப்படின்னு பேச தொடங்கினாங்க. கழகங்கள் இல்லாத Tamilnadu ன்னு பேசுனாங்க. பாஜக இங்கு வந்து மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்கும் அப்படின்னு பேசினாங்க. அப்போ அவங்களுக்கு அப்போவே ஒரு பிளான் இருக்கு. அது அந்த மாதிரி முயற்சி செய்து பார்த்தாங்க. 2019 தேர்தலையும் பெரிதாக வெற்றி பெறவில்லை, 24 தேர்தலையும் வெற்றி பெறவில்லை. 2014, 2019, 2024 3 மக்களவை தேர்தல்களிலும் தனியாக சின்ன கட்சிகளோட கூட்டணி 2014 ஒரு 2 சீட்டு ஜெயிச்சாங்க. 2019 AIADMK உள்ளிட்ட சிறு கட்சிகளையும் சேர்த்துட்டு ஒரு கூட்டணி ஒரு சீட்டு ஜெயிச்சாங்க. 2024 சிறு கட்சிகளோட மட்டும் சேர்ந்து நின்னாங்க, ஒரு சீட்டும் ஜெயிக்கல. எல்லாமே 100% வெற்றி திமுக கூட்டணிக்காக போயிடுச்சு. அப்போ 2014, 19, 24 3 தேர்தல்களிலும் நேரடியாக களத்தில் நின்று கூட்டணி கட்சிகளோட நின்று தேர்தலை எதிர்கொண்ட போது வெற்றி கிடைக்கவில்லை. அப்போ திமுக அதிமுகவை போல இன்னொரு கட்சி தேவை. அந்த கட்சி நம்ம கைக்குள்ள இருக்கணும். அந்த கட்சி திமுக அதிமுகவுக்கு எப்படி வாக்குகள் போகிறதோ அதே மாதிரி இவங்க இந்த கட்சிக்கு வாக்குகள் வரணும். அதற்கு தேவையான வகையில தான் அந்த கட்சி செயல்படணும்னு ஒரு டெம்ப்ளேட் ரெடி பண்ணி, ஒரு டிசைன் ரெடி பண்ணி அந்த இடத்துல ஒருவரை இறக்கி விடலாம் அப்படின்னு முயற்சி பண்றாங்க.